ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Google Sheetsோட டியூட்டோரியல்ஸில் டுடே நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எப்படி டெய்லி எக்ஸ்பென்ஸ் மேனேஜர், அதாவது வீக்லி எக்ஸ்பென்ஸ் மேனேஜர், அதாவது மந்த்லி எக்ஸ்பென்ஸ் மேனேஜர், அதாவது ஒரு எக்ஸ்பென்ஸ் மேனேஜர் நம்ம செலவு கணக்கை கணக்கு பண்ணுறதுக்கு எப்படி ஒரு எக்ஸ்பென்ஸ் மேனேஜரை கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட Google Sheets open பண்ணிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பிளாங்க் ஸ்ப்ரெட்ஷீட் ஒன்று கிரியேட் பண்ணிக்கோங்க. நான் பிளாங்க் ஸ்ப்ரெட்ஷீட்டை கிளிக் பண்ணி ஒரு பிளாங்க் ஸ்ப்ரெட்ஷீட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட Google Sheetsல இருக்கிற அந்த ஏ ஒன் அப்படிங்கிற ரோலை நம்ம முதல்ல ஒரு ஹெட்டர்ஸ் கொடுத்துக்கலாம். ஹெட்டர்ஸ் என்ன மாதிரியான ஹெட்டர்ஸ் கொடுக்கலாம்னா, ஃபஸ்ட்டு ஒன்று டேட்டுன்னு கொடுத்துக்கலாம், டேட். செகண்ட் ஒன்று கேட்டகிரி, தேர்டு ஒன்று டிஸ்கிரிப்ஷன், ஃபோர்த்து ஒன்று அமௌண்ட்டு, ஃபிஃப்த் ஒன்று பேமெண்ட் மோடு. இதில் நம்ம பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேட்டில் டேட்டை ஃபில் பண்ணிக்கலாம். டேட்டு எப்படி நம்ம ஃபில் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, கண்ட்ரோலு டபுள் கோலன் கொடுத்தீங்கன்னா அன்னைக்கு என்ன டேட்டோ அந்த டேட் உங்களுக்கு அப்டேட் ஆகிடும். நீங்கள் அதில் டபுள் கிளிக் பண்ணி முன்னாடி போகிறதுனால முன்னாடி சூஸ் பண்ணிக்கலாம், பின்னாடி உள்ளதை அப்டேட் பண்ணலாம். அதாவது நெக்ஸ்ட் நாளைக்கு பண்ண போகிற செலவை இன்றைக்கே அப்டேட் பண்ணி வைக்க போகிறீங்கன்னா அது கூட பண்ணிக்கலாம். இல்லை எக்ஸ்பென்ஸ் செலவானதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சாம்பிளுக்கு இப்படி உங்களுக்கு கொடுத்துக்கிறேன். இதோட ஷார்ட்கட் கீ பார்த்தீங்கன்னா control plus double colon. Okay, category வந்து நான் ஃபுட்டுன்னு கொடுத்துக்கிறேன். Food description lunch lunch amount three ten, payment mode GPay. அதே மாதிரி செகண்ட் சேம் டேட் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேட்டகிரி ட்ராவல்னு கொடுத்துக்கிறேன். ஆஃபீஸ்லேருந்து ரிட்டர்னு, ஒரு டிஸ்கிரிப்ஷனில் ஆஃபீஸ் ரிட்டர்ன்னு போட்டுருக்கேன். அமௌண்ட்டு ஒன் டுவெண்ட்டி கேபுக்கு, பேமெண்ட் மோடு கேஷ். அதே மாதிரி இன்னைய டேட் போட்டுக்கிறேன். மறுபடியும் ஃபுட்டு தான், டிஸ்கிரிப்ஷனில் ஸ்நாக்ஸ்ன்னு கொடுக்குறேன். அமௌண்ட்டு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வச்சுக்கிறேன். பேமெண்ட் மோடு கா இதுவும் ஜிபே தான்.
ஓகே, இதில் நம்ம வந்து இந்த கேட்டகிரியையும் இந்த பேமெண்ட் மோடு இதெல்லாம் நீங்கள் ட்ராப் டவுன் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இதை கிளிக் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் இன்னும் ஒரு ரெண்டு இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன் எக்ஸஸாக. க்ராசரிஸு, அதில் வெஜிடபிள்ஸ்ன்னு போட்டுக்கிறேன். வெஜிடபிள்ஸு ஒரு ஒன் எயிட்டி போட்டுக்கிறேன். இது வந்து கார்டு. அதே மாதிரி இதில் வந்து ட்ராவலு, பெட்ரோல் பெட்ரோலு ஒரு ஹன் ஒன் டுவெண்ட்டி போட்டுக்கிறேன். இதுவும் கார்டு. இதில் நம்ம ரெண்டு இடத்துல டிஸ்கிரிப்ஷன், அதாவது கேட்டகிரிலையும் நம்ம இதை எடுத்துகிட்டு வந்துடலாம். அதாவது நீங்கள் ட்ராப் டவுன் கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி பேமெண்ட் மோட்லேயும் நீங்கள் ட்ராப் டவுன் கொண்டு வந்துடலாம். இதில் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு எப்படி ட்ராப் டவுன் கொண்டு வரதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இன்சர்ட்டில் போயிட்டு ட்ராப் டவுன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜிபே ஃபஸ்ட்டு ஐட்டமு, ரெண்டாவது வந்து கேஷு, தேர்டு வந்து கார்டு. ஓகேங்களா? டன் கொடுத்துட்டோம்னா இப்போ நம்மளுக்கு ஜிபே ட்ராப் டவுனை சூஸ் பண்ணால் ஜிபேயா கேஷாக கார்டான்னு நம்மளுக்கு வந்துடும். ஸோ இது ஈஸியாக உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறது இருக்கும். ஸோ இதை நான் அப்படியே ட்ராக் பண்ணிக்கிறேன் கீழே. அதே மாதிரி இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணால் கூட நம்மளுக்கு ஆட்டோ செஷனில் கொண்டு வரலாம். இன்சர்ட்டு, ஓகே, டன். ஸோ நம்மளுக்கு சிம்பிளாக ரெண்டு மெத்தடில் நான் இப்போ உங்களுக்கு இது கொண்டு வந்தேன். இப்போ இந்த ஜிபேன்னு இருக்கிறதுல இங்கே வந்து நான் கேஷ்ன்னு போட்டுக்கிறேன், வந்து ஜிபேன்னு போட்டுக்கிறேன், கார்டு, இதுவும் கார்டு. ஸோ இதில் நம்ம அந்த ட்ராப் டவுன் அப்படியே ட்ராக் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இங்கே வந்து இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி இதில் இருக்கிற எல்லா ஆப்ஷனையும் நம்மளுக்கு ட்ராப் டவுனில் ஆட் பண்ணு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டோம். இந்த ட்ராப் டவுனில் நம்ம அதர்ஸ்ன்னு சொல்லிட்டு கூட ஒரு ஆப்ஷனை ஆட் பண்ணிக்கலாம். தென் அது மட்டும் இல்லை, இதில் நீங்கள் உங்களோட செலவு எதுக்கு அதிகமாக போகுது அப்படின்னு நீங்கள் பார்க்கணுன்னா உங்களோடத நீங்கள் இந்த எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி இன்சர்ட்டில் போயிட்டு ஒரு கிராஃப், ஏதாவது ஒரு கிராஃபை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் சார்ட்டில் போயிட்டு பை சார்ட் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து இப்போ காலம் சார்ட் வந்துருக்குது. காலம் சார்ட்டுக்கு பதிலாக நான் பை சார்ட் கொடுத்துக்கிறேன்.
பை சார்ட் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு லேபிள் கொடுத்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ட்ராவலுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ், ரெண்டு ட்ராவல் இருக்குது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னால. ஸோ ட்ராவல் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ராவல் மாறிடுச்சு. சார்ட்டை கூட ஒன்ஸ் நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். ஓகே, கேட்டகிரி வந்து கேட்டகிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கிறதுனால டிஆர்ஏவிஇஎல் ஏ எதனால் இதில் ரெண்டு ட்ராவல் காட்டுதுன்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ இண்டிவிஜுவலாக அது நம்மளுக்கு காட்டுது. வேல்யூ வந்து டேட்டுன்னு இருக்கிறதுனால போல் அமௌண்ட்டும் சேஞ்ச் பண்ணுறா நம்மளுக்கு காட்டாது. இப்போ அதிகப்படியான அமௌண்ட் வந்து நான் செலவு பண்ணது இதில் பார்த்தீங்கன்னா ஃபுட்டுக்காக தான் நான் அதிகப்படியான அமௌண்ட்டு செலவு பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஃபுட்டுக்காக இதில் நான் எத்தனை பர்சன்டேஜ்னா தேர்ட்டி நைன் பர்சன்டேஜ் செலவு பண்ணியிருக்கேன். கிராசரிஸ் அதுவும் அதுவும் ஃபுட்டோட தான் ஆட் ஆகி வரும் நம்மளுக்கு. அதில் டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ். ட்ராவலில் மட்டும் நான் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் பண்ணியிருக்கேன். திருப்பி ஃபுட்லேயும் ஸ்பெல் மிஸ்டேக் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, அது நான் கிராஃப் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு தனி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்கு கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் இந்த ட்ராப் டவுனை கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கிரியேட் பண்ணிங்கன்னா இந்த நம்ம எதில் அதிகப்படியான செலவு பண்ணுறோமோ அந்த இது செலவை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட எக்ஸ்பென்ஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம். தென் இதை வந்து நீங்கள் மந்த் வீக்லி மந்த்லி இதை நம்ம நீங்கள் ட்ராக் பண்ணி பார்க்கணுன்னா இந்த கேட்டகிரியில் நீங்கள் கேட்டகரி யூஸ் பண்ணி நீங்கள் ஃபில்டர் பண்ணுறதுக்கு பதிலாக இதில் சார்ட்டில் போயிட்டு எடிட் சார்ட்டில் லேபிள் வந்து டேட்டுன்னு கொடுத்தீங்கன்னா டேட்டுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது டேட்டில் போயிட்டு இப்போ டேட்டு மட்டும்தான் இருக்குது. இப்போ இது ஒரு ரெண்டு மூணு மாதம் டேட்னா டேட்டில் கொடுத்துட்டிங்கன்னா மந்த்தா இயரானு உங்களுக்கு கேட்கும். ஸோ நீங்கள் மந்த்தா வீக்கா இயரா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டு அதில் மந்த்து கொடுத்தீங்கன்னா மந்த்துன்னு உங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த மந்த்தோ அந்த மந்த்தை வந்து சூஸ் பண்ணிங்கன்னா இந்த மந்த்துக்கு எது அதிகமான செலவாயிருக்கோ அது மட்டும் உங்களுக்கு தனியாக ஸ்ப்ளிட் அப் ஆகி காட்டும். ஸோ நம்மளோட எக்ஸ்பென்ஸை ஈஸியாக சிம்பிளாக ஒரு ஷீட்டை வச்சு நம்ம ட்ராக் பண்ணணும்னா இந்த ஷீட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஷீட்டோட லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டவுன்லோட் லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ் ஆகிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.